திரைப்பட கலைஞர்களுக்கு விருது வழங்க பிரம்மாண்ட விழா நடத்தப்படும் என அறிவித்த முதல்வர் ஜெயலலிதாவிற்கு நடிகர் சங்க நிர்வாகிகள் நன்றி தெரிவித்துள்ளனர். சென்னை வடபழனியில் பத்திரிகையாளர்களை சந்தித்த நடிகர் சங்க தலைவர் நாசர், செயலாளர் விஷால், துணைத் தலைவர் பொன்வண்ணன் ஆகியோர் நடிகர் சங்கம் கட்டடம் 21 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட உள்ளதாகவும் அதற்கான அடிக்கல் நாட்டு விழாவிற்கு முதலமைச்சர் ஜெயலலிதாவிடம் தேதி கேட்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். திரைப்பட கலைஞர்களுக்கு விருது வழங்க விழா நடத்தப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளதற்கு நன்றி தெரிவிப்பதாகவும் அவர்கள் கூறினர்.
திரையுலகத்தை சார்ந்தவங்க எல்லாருமே எல்லாம் எந்த ஒரு சந்தர்ப்பத்தில் எல்லாம் ஒன்று கூடுவோம் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு சந்தர்ப்பத்துலையும் எதிர்பார்த்துட்ருப்போம். அது இப்போ நடக்க போகுது. ஒரு பெரிய குடும்ப விழாவாக நடக்க போகுது. திரையுலகமே திரள போகுது. ஒரு படம் இத்தனை கோடி ரூபாவை சம்பாதிச்சது, ஒரு நடிகர் இவ்வளோ கோடி ரூபாய் சம்பாதிக்கிறார், அப்படி எல்லாத்த விட ஒரு உயரிய விருது வாங்குறது தான் உண்மையாகவே ஒரு கலைஞருக்கு, ஒரு கலைஞர்களுக்கு, படைப்பாளிகளுக்கு வந்து வந்து ரொம்ப சந்தோஷம் தர்ற விஷயம்.